நம்ம கடையில் பிரியாணி உண்டுங்களா?
பிரியாணின்னு எழுதி காமிச்சா பேப்பரே பிடிங்கி தின்னு பெருசு.
அதாவது பிரபலமான ஹோட்டல்னு அவசியம் இல்லை, நகரத்தில் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு சின்ன ஊர் அப்படி சாப்பிட்ட அந்த பிரியாணி எனக்கு ரொம்ப பிடித்திருந்தது. அது எந்த பிரியாணி?
ஆரம்பிக்கலாங்களா?
கோட்டைக்கு வந்து இப்போ ரீசெண்டாக போயிருக்கும் போது அங்கே விடிய காலையில் நாலு மணிக்கு ஒரு கிரேசி கூட்டம், கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் அப்படின்னா நாட்டி பிரி- அதாவது அந்த ஊருக்குன்னே பிரத்யேகமான பிரியாணி. நம்ம திண்டுக்கல்ல பெரிய தேக்ஷால, அதாவது ஒரு நாளைக்கு ஐம்பது கிலோ நூறு கிலோன்ட்டு பெரிய பெரிய தேக்ஷால
இடையில இடையில அப்படிங்கிறது என்ன?
சித்தூரில்
சாப்பிட்ட ஒரு சிறந்த பிரியாணி.
என்னோட ஃப்ரெண்டு சொன்னாங்க, நீங்க பள்ளப்பட்டி பிரியாணி ட்ரை பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு. ஓகே, பேரே இல்லை, ஒரு கூரை மாதிரி ஒரு சின்ன கடை, ஆம்பியன்ஸில் எதுவுமே இல்லை. இங்கே என்ன இருக்கும்? பிரியாணியும் ட்ரை பண்ணியிருக்கேன், நார்த் இந்தியாலையும் ட்ரை பண்ணியிருக்கேன், எல்லாமே ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போ என்னோட மோஸ்ட் ஃபேவரட் வந்து பள்ளப்பட்டி பிரியாணி.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
சென்னை டு சேலம் டுவர்ட்ஸ் கள்ளக்குறிச்சின்னு ஒரு ஊர் இருக்கு.
அத்திப்பட்டி லெவலுக்கு சொல்றீங்களேம்மா.
அத்திப்பட்டி அத்திப்பட்டி
குறிச்சியே முக்கியமான ஊர் தான்.
கள்ளக்குறிச்சி பக்கத்துல ஒரு சின்ன கடை. ஆனா பி- அந்த ஊருக்குன்னு இருக்கக்கூடிய அரிசியில பண்ண பிரியாணி, சட்டி பிரியாணி. அஹ், ஒரு வாட்டி ஃபர்ஸ்ட் சாப்பிட்டேன்.
Okay. ஆ.
அதுக்கப்புறம் எப்பெல்லாம் சேலம் போறோமோ அங்க சாப்பிட்டுட்டு தான் சேலம் போவேன்.
இந்த ஏரியால எங்க விசேஷம் நடந்தாலும் நான் பிரியாணி பண்றதா இருந்தா மொதல் போன் தம்பி கல்யாணத்துக்கு தான் போடுவேன்.
டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு பிரியாணி எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்க, காக்கா பிரியாணி காக்கா பிரியாணி ஸ்டார்ட் பண்ண புதுசுல.
அதோட தொண்டை கட்டிருக்கு போல இருக்கு.
ஆனா அவர் அந்த பிரியாணி சட்டிக்குள்ள அந்த கரண்டியை வச்சு டப்பு டப்புன்னு தட்டும் போது அந்த சவுண்டுக்கே அவ்வளவு கூட்டம் கூடும். ரொம்ப
எங்க பாருங்க பாருங்க ஐயோ ஐயோ, ஐயோ, மனுஷனாடா நீங்க எல்லாம்.
அங்கே மைசூர் மட்டன் பிரியாணின்ட்டு நான் அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக பார்த்தேன். ரெட் கலர் பிரியாணி பார்த்துருக்கேன், க்ரீன் கலர் பிரியாணி பார்த்துருக்கேன். பட் ஃபர்ஸ்ட் டைம் நான் தனு அங்கே ஒயிட் கலர் பிரியாணி இருந்துச்சு. அது Mysore style mutton White colour biryani.
White colour biryani?
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு. இப்படியே
டு வாணியம்பாடி அந்த ரூட்ல ஒரு பிரியாணி கடை ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி ரிவ்யூ பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் தான் அதை கண்டுபிடிச்சி போனேன். ஏரியா பேர் வந்து ஜாஃப்ராபாத் அப்படின்ற ஒரு சின்ன ஊர் அது. அங்கே வந்து சண்டை சேவல் பிரியாணி இருக்கும். நல்ல லெக்கு பார்த்தீங்கன்னா நல்லா இத்தா தண்டி தண்டிக்கு அப்படியே பெரிய வட்டா மாதிரி போட்டு அதுல இருந்து அப்படியே போட்டு அடிக்கிறாங்க.
பத்து வருஷம் முன்னால் நெல்லூர் போயிட்டு வர எனக்கு சந்தர்ப்பம் கிடச்சிது. நண்பர்கள் இருக்காங்க. போது சார் வண்டியில் வந்து பாட் பிரியாணி சட்டி பிரியாணி வச்சுருக்கிறதா சொன்னாங்க. ஸோ சென்னை வந்தப்ப பார்த்தா ஒரு நாலு சட்டி வச்சுருக்காங்க, நல்ல ஒரு சைஸில் மட்டன் பிரியாணி. இப்போ நண்பர்களும் என்னுடைய மாமியார் வீட்லேயும் மதரோட வீட்டில் கொடுத்து அமிச்சேன்.
மாப்பிள்ள நெல்லூர் போறீங்களா, தவறாம பிரியாணி ஸோ வேணான்னு சொல்ல நிகழ்வுல இருந்து தம்பி நான் வரேன், எனக்கு கண்டிப்பா பிரியாணி கூட எல்லாம் வீட்டுல விட மாட்டாங்க.
சட்டி பிரியாணி வேண்டது.
அண்ணனுடைய பிரியாணிக்கு என் நாக்கு அடிமை.
தம்பி தம்பி தம்பி
அண்ணன் அதை பெருமையா சொல்லுவேனே.
சேர்ந்துட்டு ஒரு இடத்துல பிரியாணி செஞ்சுட்டு அந்த பிரியாணிக்கு ஒரு பத்து பேரை கேங்காக உட்காந்துட்டு அந்த கேங் அடிச்சு பிடிச்சி சாப்பிட்டுட்டு நம்ம ஏரியா பசங்க ஃபுல்லாக வந்துடுவானுங்க.
பிடிச்சி சாப்பிடுறது,
ஒருத்தர் அரிசி, ஒருத்தர் கறி, ஒருத்தர் மசாலா, அந்த மாதிரி ரெடி பண்ணி எல்லாருமே ஒவ்வொன்று பண்ணுவானுங்க. ஒருத்தர் விறகு வெட்டிட்டு வருவான்.
அதுல ஒரு கேரக்டர் உட்காந்துட்டு என்னப்பா ரெடி ஆயிடுச்சா ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டுட்டே இருக்குமே.
அவர் வந்து
முதல் ரவுண்ட் அவர் தான் சாப்பிடாப்ல இல்ல?
ஆமா சார், ஃபர்ஸ்டே போட்டு வச்சு எனக்கு கொஞ்சம் சூடாக எடுத்து வச்சிரு, ஆறிடுச்சுன்னா கொஞ்சம் உள்ள
அது நான் தான்.
கூச்சமே இல்லை.